போடா லூசு பண்ணி மாடு இப்படியெல்லாம் திட்டிக்கிட்டு சண்டை போடும் அண்ணன் தம்பிகளை பார்த்திருப்பீங்க. பொதுவா அவங்கள சமாதானம் பண்ணி வைக்க அம்மா வருவாங்க. அம்மா இறந்தவங்களுக்கு அப்பா வருவார். அப்பா வரலீன்னா சொந்தக்காரங்கள் யாராவது வருவாங்க. இல்ல அக்கா தங்கைகள் வருவாங்க. ஆனா அவங்கள சமாதானப்படுத்துறது தங்கச்சி குகையா இருந்தா. இப்படிப்பட்ட வினோதத்தை எங்காவது பார்த்திருக்கீங்களா? சரி, இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஆதரவு தாருங்க. வாங்க கதைக்கு போவோம். என் பெயர் ரமேஷ், வயசு 22. ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்ல கடைசி வருடம் படிக்கிறேன். எனக்கு ஒரு அண்ணன், ஒரு தங்கை. அண்ணன் பெயர் ராகுல், தங்கை பெயர் ராணி. என் அண்ணனுக்கு வயசு 25. டிப்ளமோ படிசுட்டு ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில வேலை பார்க்கறான். என் தங்கைக்கு 20. ஒரு என்ஜினியரிங் காலேஜ்ல இரண்டாவது வருடம் படிக்கிறான். நான் 8வது படிக்கிறப்பவே சினிமா படம் பார்த்து இருக்கேன். எங்கம்மா எங்களின் சின்ன வயசிலேயே இறந்திட எங்கப்பாதான் எங்கள வளர்த்தார். அவர் ஒரு கம்பெனியில வேலை பார்க்கறார். நானும் எங்கண்ணனும் லீவு நாட்களில் வேலைக்கு போய் சமாளிப்போம். 8 வயதிலிருந்தே சுண்ணாம்பு அடிப்பேன். என் அண்ணனும் அப்படித்தான். என் அண்ணனின் நண்பர்களுடன் பேசும் போது அப்பொழுதிலிருந்துதான் அவனைப் பற்றி தெரிந்து கொண்டேன். நான் 10வது படிக்கும் போதுதான் என் நண்பன் வீட்டில் திருட்டுத்தனமாக சினிமா படம் பார்க்க ஆரம்பித்தேன். நான் தினமும் சுண்ணாம்பு அடிப்பேன். இப்படியே போயிட்டிருக்கு. நான் 12வது படிக்கையில் ஒரு முறை எங்கள் வீட்டில் பிடி இல்லாததால் நான் என் நண்பனின் வீட்டில் போட்டு என் நண்பனும் நானும் பார்த்தோம். அருமையான ஆங்கில படம். ஆனா அன்றிரவே என் அண்ணன் அந்த சிடியை அவன் வீடு முழுதும் தேட ஆரம்பித்தான். ஆனா அவனுக்கு கிடைக்காததால் விட்டிட அடுத்த நாள் காலை என்னிடம் கேட்டே விட்டான். நான் தெரியாதென மறுக்க அவன் முறைத்தான். நான் அவனிடம் என்ன கேசட் என்க அவன் பாட்டு கேசட்டென சமாளிச்சான். அடுத்த நாள் கேசட்ட வாங்கியாந்து அவனுக்கு தெரியாம அவன் கண் படும்படி வேறொரு இடத்தில் வெச்சிட அவன் எடுத்து கொண்டான். ஆனாலும் அவனுக்கு என் மேல் கோபம் இருக்கவே என்னையே நோட்டம் விட நானே உண்மைய ஒத்துக்கொண்டேன். அவன் என்னிடம் ஏதும் சொல்லலை, சிரிச்சிட்டே விட்டுட்டான். ஆனா அடுத்த தடவ சொல்லிட்டு எடுடா என சொன்னான். நானும் சரியென சிரிச்சிட்டே தலையாட்ட இருவரும் ஒரு நிலைக்கு வந்தோம். அன்றிலிருந்து என் அண்ணன் ஏதேனும் ஆங்கில படம் பார்த்துட்டு வெச்சிருந்தா அவனிடம் கேட்டுட்டு நான் எடுத்துக்குவேன். அவனும் கேசட்டு வேணும்னா என்னிடம் கேட்பான். நான் நண்பனிடமிருந்து வாங்கியாந்து கொடுப்பேன். ஒரு அண்ணன் தம்பி என்பதை மறந்து நல்ல நண்பர்களாக நானும் ராகுலும் பழக ஆரம்பித்தோம்.
ஆனாலும் அவன் மேல் எனக்கு மரியாதை இருந்தது. மற்றபடி வீட்டிலெல்லாம் நல்லாத்தான் பேசிக்குவோம். நான் 12வது முடிக்க அவன் படிப்பு முடிந்து வேலையில சேர்ந்தான். என் அப்பா முதலிருந்தே என் தங்கையை பள்ளி விடுதியிலேயே தங்கி படிக்க வச்சார். நாங்களும் கண்டு கொள்ளவில்லை. எங்களுக்கு தங்கை மேல் ரொம்பவும் பாசம் இருக்கத்தான் செய்தது. ஏதாவது பண்டிகை வந்தால் மட்டும் வந்து செல்வாள். என் தங்கை பற்றி அவ்வளவாக நாங்கள் கணிக்கவில்லை. அவள் எங்களுக்கு சின்ன பெண்ணாகத்தான் தெரிந்தாள். அவள் 10வது படிக்கும் போது வந்தாள். வீட்டில் உறவினர்கள் கூடி நின்று விழாவெடுத்தோம். அப்படியே நாட்கள் ஓட நான் ஆர்ட்ஸ் காலேஜில் சேர அவளும் 11ஆம் வகுப்பு சேர்ந்தாள். அப்படியே 2 வருடம் போக எங்க வீட்டிலேயே ட்விடி வாங்கிட்டோம். அப்புறமென்ன, எங்கப்பா இல்லாத போது நானும் எங்கண்ணனும் சேர்ந்தே ஆங்கில படம் பார்க்க ஆரம்பித்தோம். அவனும் நானும் நண்பர்கள் மாதிரி பழகியதால் எங்களுக்குள் எந்தவித கோபம் இல்லாமல் இருந்தோம். அப்படியே நாட்கள் போயிட்டிருக்க நாங்களும் நண்பர்களாக பழகினோம். ஒரு நாள் அப்பா நைட் டியூட்டி என போயிட நானும் என் அண்ணனும் ஆங்கில படம் பார்க்கலாம்னு பார்த்தோம். என் தங்கை எக்ஸாம் முடிந்து எங்க வீட்டிற்கு வருவதாக செய்தி வர அவளின் மேற்படிப்பிற்கு என்ன செய்யலாமென எங்களின் தலைப்பு ஆரம்பிக்க அவளை இனி தனியாக எங்கேயோ விட முடியாதென இங்கேயே எங்கவாது காலேஜில் சேர்த்து படிக்க வைக்கலாமென முடிவெடுத்தோம். எங்கப்பாவும் சம்மதிக்க நாங்களும் சரியென்றோம். என் தங்கையும் வர நாளும் முடிவானது. நான் காலேஜிற்கு போய் வர ஒரு நாள் மாலை வந்தாள். அவளை கண்டதும் என் கண்ணையே என்னால் நம்ப முடியலை. ரொம்ப அழகாக இருந்தாள். ஹாய் ரமேஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிருக்கே? நல்லா இருக்கேன்னா. ராகுல் அண்ணன் எங்கே? அவன் வேலையிலிருப்பான், இப்ப வந்திருவான். அப்பா வர 8 மணியாகும். சரியண்ணா என அவள் டிவி பார்க்க ஆரம்பித்தாள். 6 மணிக்காட்ட என் அண்ணன் வந்தான். அவன் தங்கைய பார்த்ததும் வழக்கம் போல நன்றாக பேச ஆரம்பிக்க நானும் கிட்டே அமர்ந்து பேசினேன். அவள் அவ பள்ளி அனுபவங்களை பகிர்ந்திட்டு ஆரம்பிக்க மணி 8 ஆனது. அப்பாவும் வந்திட மேலும் கொஞ்ச நேரம் பேசிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு தூங்கினோம். அடுத்த நாள் காலை வழக்கம் போல காலேஜ் போய் வர என்னையே என் மனதில் திட்டிக்கொண்டு அப்படியே வழக்கம் போல 2 நாட்கள் செல்ல சனிக்கிழமை விடுமுறை கிடைத்தது. நான் அப்போது வீட்டில்தான் இருந்தேன், தங்கையும்தான். அவள் சமையலறை சென்றிட நான் டிவி பார்த்திட்டிருந்தேன். இரவு நாங்க தூங்க ஆரம்பிச்சோம். அப்போ தான் எனக்கு அவளின் குகை தெரிந்தது. நான் சுண்ணாம்பு அடித்து விட்டு தூங்கினேன். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமையும் எனண்ணனுக்கும் அப்பாவுக்கும் வேலை இருந்ததால் அவர்கள் காலையிலேயே கிளம்பிவிட நாங்க 2 பேர்தான் வீட்டிலிருந்தோம்.
அன்று மதியம் அவள் சமையலறையில் இருக்கையில் அவளிடம் கேட்டேவிட்டேன். ராணி, ஏன் ரொம்ப டல்லா இருக்க? நானா அப்படியெல்லாம் இல்லையே என சிரித்தாள். இல்ல, முகத்துல ரொம்பவும் வாட்டம் தெரியுது. அதெல்லாம் இல்லை, ஏதேனும் பிரச்சினையா என நான் கேட்க அவள் முகம் மாறியது. ஏனா நேத்து நைட்டு குகையில் சுண்ணாம்பு அடிச்சா? எனக்கு அவள் கேட்பது என்னவென்று தெரிந்தது. ஆனால் உடம்பெல்லாம் நடுங்கிட்டது. அவள் முகத்தை பார்க்கவே முடியல. சாரி ராணி என இழுக்க அவள் என்னை பார்த்து முறைத்தாள். நான் மீண்டும் மன்னிப்பு கேட்க அவள் கொஞ்சம் சிரிச்சாள். சரி விடுனா, இனி இப்படி நடக்காம பாத்துக்கலாம் அப்படின்னுட்டு சமையலறை சென்றிட அதன் பிறகு நான் ஒன்னும் சொல்லலை. ஆனால் அன்றிலிருந்து இரண்டாவது நாள் நான் எதிர்பார்க்காத சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அன்று செவ்வாய்க்கிழமை. எங்க காலேஜில மதியம் விடுமுறை விட்டுட நான் 2 மணிக்கு வீடு வந்தேன். தங்கை சாப்பிட்டிருக்க மதியம் லீவுன்னு சொல்லிட்டு டிவி பார்க்க அமர்ந்தேன். அவள் சாப்பிட்டு முடிசிட்டு, அண்ணா. என்ன ராணி, நான் ஒன்னு உன்கிட்ட கேட்பேன் சரியா? சொல்லு, ஒன்னும் நினைக்கலை. அதாவது, அது அன்னிக்கு குகையில் சுண்ணாம்பு அடிச்சா மாதிரி இன்னிக்கு குகையில் தோட்ட வேலை செய்யென்றாள். சரி என்று நானும் குகையில் தோட்ட வேலையை செய்து சுண்ணாம்பு அடித்தேன். இது மாதிரி நிறைய தடவை சுண்ணாம்பு அடித்து இருக்கிறேன். ஆனால் ஒரு நாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள்.